Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் வந்து பார்த்திங்கன்னா கிராமிய முறையில் பிரியாணி சைடிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, கிராமத்தில் வந்து அவங்க வந்து இப்படி தான் சைடிஷ் செய்வாங்க. பிரிய கத்திரிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த கத்திரிக்காவை கீரல் போட்டுருவாங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் கட் பண்ணிவிட்டு நான் நான்கு துண்டுகளை கீரல் தான் போடுவாங்க. மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா கலந்துட்டு அதை கத்திரிக்காயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு எண்ணெயில் அப்படியே வதக்குவாங்க. நான் எண்ணெய் இதில் கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன். அவங்க வந்து ஸ்பூன் கணக்கில் ஊற்றி எண்ணெயில் வதக்குவாங்க. இந்த மாதிரி கத்திரிக்காவை எண்ணெயிலே வதக்கி எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்பாங்க. அடுத்து அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, அரை பெரிய பாதி பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணல, மீடியமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டேன். நல்லா கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்தமானதும் வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கணும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதும் சிம்பிளானது தான். இந்த முறையில் தான் கிராமத்து சைடில் வந்து கத்திரிக்காய் வந்து பிரியாணிக்கு சைடிஷாக செய்வாங்க. தக்காளி இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கோங்க. அந்த தக்காளியை இந்த வெங்காயம் வதக்கினதில் பவு பேனில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இதில் வந்து காரத்துக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூளுங்க. மஞ்சத்தூளும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுங்க. நல்லா அந்த மசாலாலாம் நல்லா வதங்கி பச்சை வாடை போக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது வந்து கொஞ்சம் போல் தான் இந்த தொக்கு பெரட்டினா மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு எடுத்தோம். இதை வந்து கொஞ்சம் போல் நான் மிளகுத்தூள், சீரகத்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கால் ஸ்பூன் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். அதையுமே நான் இதில் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள் ஸ்டவ்வாக ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பில் இருந்தும் அந்த தக்காளி வதக்கணும் இல்லைங்களா, அதை கத்திரிக்காவை ஒரு பவுலில் அப்படியே வச்சுருங்க. அது மேலே நம்ம வதக்கினா அந்த தக்காளி சாஸை நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தூவி வச்சு சுட சுட பரிமாறலாம். இதற்கு வந்து தக்காளி சாதம், பிரியாணி சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி சாதம் வெ வெரைட்டிஸ் வரை வகைக்கு இந்த சைடிஷ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கிராமத்தில் இந்த மாதிரி தான் சிம்பிளாக செய்வாங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய சமையல் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸுங்க, அப்பளம், வெஜிடபிள் ரைஸும் கத்திரிக்காய் கிராமிய முறைப்படி கத்திரிக்காய் சைடிஷும், அடுத்து வந்து தயிர் பச்சடி, அதுக்கடுத்து சோயா வந்து ஃப்ரை, சோயா ஃப்ரையு, இந்த சைடு கோஸ் பொரியல். இன்று இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.